ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, விட்டுட்டனே விட்டுட்டனே என்று நீ புலம்புகிறாயே, எதை விட்டாய்? உன்னுடைய இன்பத்தை விட்டுவிட்டாயா? உன்னுடைய தைரியத்தை விட்டுவிட்டாயா? உன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டாயா? இல்லை உனக்கு இருக்கும் நம்பிக்கையை தான் விட்டுவிட்டாயா? அழிந்து போகும் அந்த பொருட்களை தான் விட்டுவிட்டாய். உண்மையிலேயே அது உண்மைதான். ஆனால் அது திரும்பவும் பெறக்கூடியதுதான். அது உன்னை விட்டு போனாலும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் அது இதைவிட அதிகமான செல்வ செழிப்பாகவே கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் இரு. தைரியத்தை நீ ஒன்றும் விட்டுவிடவில்லை. தைரியம் உன்னிடம் இருக்கிறது. ஆனால் கோழையாக இருக்கிறாய். தைரியத்தை விட்டுவிட்டு நீ என்ன செய்ய போகிறாய்? எந்த நேரத்தில் தைரியத்தை அதிகப்படுத்த வேண்டுமோ அந்த நேரத்தில் உன்னுடைய தைரியத்தை அதிகப்படுத்து. அப்படி நீ அதிகப்படுத்தினால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உன் காலங்கள் வசந்தமாக இருக்கும். அதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய காலங்களானது முன்பு மிகவும் அழகாக இருந்தது. இப்பொழுது அலங்கோலமாகிவிட்டது என்று நீ வருத்தப்படுகிறாய். எதையும் வருத்தப்படாதே. இப்பொழுது வருத்தப்பட வேண்டிய நேரம்தான். ஆனால் அந்த வருத்தத்திற்கெல்லாம் என்றுமே இடம் கொடுக்காதே. எப்பொழுதுமே துன்பத்திற்கு இடம் கொடுத்தால் துன்பங்கள் சூழ்ந்து கொள்ளும், சூனியங்கள் சூழ்ந்து கொள்ளும். அப்பொழுதுதான் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உனக்கு துன்பம் என்று ஒன்று வரும் பொழுதுதான் நீ மிக தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் எதுவுமே கெட்ட விஷயங்கள் எதுவுமே சூழ்ந்து விடாமல் உன்னை நீ தெளிவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது நீ எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருப்பதாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு துவண்டு படுத்து கொண்டால், சுருண்டி படுத்து கொண்டால் உன்னை யாருமே காப்பாற்ற முடியாமல் ஆகிவிடும். அதனால் மிகவும் கவனமாக இரு. நீ தெளிவாக இருக்கும் பொழுது யாருமே உன்னை எதுவுமே செய்துவிட முடியாது. நீயே போய் அவர்களிடம் நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் கூட அவர்கள் நம்ப மாட்டார்கள். அப்படி ஒரு முகத்தை வைத்துக்கொள். நீ அழகாக இருப்பதாக காட்டிக்கொள். உனக்குள் இருக்கும் சோகங்கள் உனக்குள்ளே இருக்கட்டும். இந்த வாராகி அதை அறிந்து கொள்வேன். பிறகு வேறு யாரும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்கள் அறிந்து என்ன செய்ய போகிறார்கள்? உனக்கு ஏதாவது உதவி செய்ய போகிறார்களா? இல்லை. உன்னை பற்றி பின்னாடி பேசப் போகிறார்கள். அதனால் நீ எந்த செயலும் செய்யாதே. அமைதியாக இரு. எந்த சூழ்நிலையிலும் தீமைகளை சூழ விட்டு கொள்ளாதே. ஒரு மனிதன் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறான் என்றால் எந்த கெட்ட சக்தியும் அவனிடம் நெருங்காது. பணம் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், தாமதமாக அவனிடம் வரலாம். ஆனால் கெட்ட சக்திகள் சூழ்ந்து விடாது. ஆனால் அவன் சூழ்நிலைகளை அறிந்து நாம் இனி என்ன செய்ய போகிறோம் என்று சுருண்டு படுத்துக்கொண்டு வீட்டையும் இருட்டாக்கிவிட்டு அமைதியாக இருக்கிறான் என்றால் அங்கு தீய சக்திகள் சூழ ஆரம்பித்துவிடும். பிறகு அங்கிருந்து விரட்டுவது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் ஃபுல்லுமே அவர்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கும். அவன் அதற்குள் மாட்டிக்கொண்டு முழிப்பான். அதனால் நான் சொல்வதை கேள். நீ இழந்து விட்டாய். எதையெல்லாம் இழந்து விட்டாய்? அனைத்தையும் இழந்து விட்டாய். என்ன செய்வது? தைரியம் மட்டும் உன்னிடம் இருக்கிறது. அந்த ஒன்று போதும் நீ முன்னேறுவதற்கு. தைரியம் மட்டும் இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் தப்பித்து வந்து விடலாம். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் எந்த நிலையையும் தன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக்கொள். நிச்சயமாக உன்னை தோல்விகள் சூழ்ந்து விடாது. எதிரிகள் ஓடும் நேரம் இது. நிச்சயம் உனக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும். தொலைத்து விட்டேன், தொலைத்து விட்டேன் என்ற அந்த புலம்பலை விட்டுவிட்டு இனி வரும் நாட்கள் எல்லாம் நமக்கு நல்லதே நடக்கும். நமக்கு போனது போனதுதான், இனி வரப்போவதில்லை. இனி வரும் நாட்கள் எல்லாம் நமக்கு புதிதாக அனைத்துமே கிடைக்கும். அவைகள் நம்மை விட்டு போகாது. ஏனென்றால் அது வாராகியின் அருள் வாக்கு என்று நீ நினைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் நேரத்தில் தேவையில்லாத குழப்பங்களை செய்து உன்னை இருட்டாக்கி கொண்டு உன்னை நீயே அழித்து கொள்ளாதே. உன்னை நீ அழித்து கொண்டால் பிறகு உன்னை காப்பாற்ற யார் வருவார்கள் என்று நீ புரிந்து கொள். உனக்கு நீயே தைரியம் சொல்லவில்லை என்றால் உனக்கு தைரியம் சொல்ல வேறு யாராலும் முடியாது. உன்னை நீயே தட்டி கொடுத்து கொள்ளவில்லை என்றால் உன்னை தட்டி கொடுக்க யாராலும் முடியாது. அதை முதலில் புரிந்து கொள். உனக்கு நீதான் தைரியமாக இருக்க வேண்டும். நம்மால் முடியும். நம்மால் இழந்தவைகளை மீட்டெடுக்க முடியும். அவ்வளவையும் மீட்டு எடுக்க முடிய விட்டாலும் நம்மால் தைரியமாக இருக்க முடியும். தன்னம்பிக்கையுடன் இருக்க முடியும். தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்து கொள்ளலாம். நிச்சயமாக வளமாக வாழலாம் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நான் ஏதோ சொல்லிவிட்டு சென்று விடுவேன் என்று நினைக்காதே. உன் அருகிலேயே இருந்து உனக்கான அத்தனைகளையும் நிச்சயமாக முடித்து வைப்பேன். நீ பார்க்காமல் இருக்கும் பொழுதும் என் அருகில் இல்லாமல் இருக்கும் பொழுது கூட உனக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து உன் வாழ்க்கையை வளமாக்குவேன். நீ நினைக்கலாம், இந்த வாராகி எங்கிருந்து நமக்கு எப்படி செய்வாள் என்று. நான் எங்கேயோ இருந்தால் தானே, உன் அருகிலேயே தானே இருக்கிறேன். உனக்கு வேறு என்ன வேண்டும்? அதை நீ புரிந்து கொள். உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் உனக்கு நீயே தண்டனைகளை கொடுத்து கொண்டு ஒரு இருட்டில் படுத்துக்கொள்வதில் உனக்கு என்ன லாபம் கிடைத்து விடப் போகிறது? எழுந்து உன்னுடைய வேலைகளை சுறுசுறுப்பாக கவனித்துப்பார். உன்னை தீய செயல்கள் எதுவுமே அண்டாது. அதை விட்டுவிட்டு சுருண்டு சுருண்டு படுத்துக்கொள்வதனால் உனக்குள்ளே நீ தீய சக்தியை உட்கொண்டுகிறாய். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாராகி சொல்லும் வாழ்க்கை ஏற்றுக்கொள். நீ சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடனே இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இரு. உனக்கு நல்லதை நடத்தி வைக்க இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை என்றுமே மறந்து விடாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நான் சொல்கிறேன். அந்த வாக்கில் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏதோ இழந்துவிட்டோம் என்பதற்காக, அனைத்தையும் இழந்து தவிக்கிறோம் என்பதற்காக இப்பொழுது வேண்டுமானால் பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அதற்காக பொருளாதாரமே இல்லாமல் உன் வாழ்க்கை ஆகிவிடப் போவதில்லை. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். இந்த வாராகி சொல்லும் வாக்கில் நம்பிக்கை கொள். உனக்கு நல்லது நடப்பதற்காக தான் இந்த வாராகி காத்திருக்கிறேன். என்றுமே நான் துணை இருப்பேன். உனக்கு இழந்தவைகளை மீட்டு தருகிறேன். தைரியமாக இரு. என்னை நம்பு. உடனே நடந்துவிட வேண்டும் என்று நினைத்து உன்னை வருத்தி கொள்ளாதே. சிறிது சிறிதாக உனக்கான நேரத்தையும் உனக்கான பொருளையும் உனக்கான காலத்தையும் நான் தருவேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையுடன் இருந்து இந்த வாராகியை வணங்கி வா. உனக்கு தைரியத்தை தருகிறேன். முதலில் தைரியத்திற்குள் வந்துவிடு. நான் வாராகி உனக்கு துணை இருந்து அனைத்தையும் செய்து தருவேன். நிச்சயம் உனக்கு நல்ல நேரம்தான். ஆனால் சிறிது காலம் சிறிது தாமதிக்கும் நேரம் இது. அதனால் உடனே எதுவுமே நடக்காது. எல்லாமே அழிந்துவிட்டது, எல்லாமே முடிந்துவிட்டது என்று நீ முடிந்துவிட்டது முடிந்துவிட்டது என்று சொல்லும் எதுவுமே உனக்கு முடியவில்லை. நீயாக நினைத்து முடிந்துவிட்டது என்கிறாய். அதெல்லாம் ஒன்றுமே உன் வாழ்க்கையில் முடியவில்லை. அனைத்துமே நல்ல விஷயமாக நடக்கும் நேரம் இது. நல்லதே நடக்கும், நம்பு. வாராகி பொய் சொல்லுவாள் என்று மட்டும் நினைக்காதே. உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். இழந்தவைகளை மீட்டு தருகிறேன். அதைவிட அதிகமாகவே உன் வாழ்க்கையில் செழிப்பை நான் தருகிறேன். நீ நன்றாக இருப்பாய் என்பதனை நான் திரும்ப திரும்ப உனக்கு பதிவு பண்ணுகிறேன். நிச்சயம் நீ நன்றாக தான் இருப்பாய். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உனக்கு நல்ல நேரம் வரும்பொழுது அனைத்தையும் தருவேன். எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்று நினைக்கிறாய்? சிறிது காலத்தில் உனக்கு வரும். ஆனால் படிப்படியாக எப்பொழுதே முன்னேற்றம் ஏற்பட்டுவிடும். தைரியமாக இரு. உன்னை இருட்டை சூழ்ந்து கொள்ளாதே. இருட்டை சூழ வைத்து கொள்ளாதே. தைரியமும் தன்னம்பிக்கையுடன் இரு. இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.